கொலைக்கார ராட்சசன் ஆப்பிரிக்காவின் பிளாக் மாம்பா பாம்பு பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? படும் பயங்கர விஷம் கொண்ட பாம்பு வகைகளில் மிக முக்கியமானவை. 3/4 டன் எடையுள்ள மாட்டை கடித்த 10வது நிமிடம் மாடு இறந்து கீழே விழும். மற்ற பாம்புகள் தன்னை தொந்தரவு செய்பவர்களை கொடூரமாக தாக்கும். ஆனால் இந்த பிளாக் மாம்பா சைக்கோ வகையைச் சேர்ந்தது. விலங்குகளையும் மனிதர்களையும் தேடி தேடி கடிக்கும். உலகிலேயே வேகமாக ஊர்ந்து செல்லும் பாம்பும் பிளாக் மாம்பா தான். ஆப்பிரிக்காவின் மிக நீளமான பாம்பாகவும் உலகின் மிக நீளமான பாம்புகளில் இரண்டாவது பாம்பாகவும் இந்த பிளாக் மாம்பா திகழ்கிறது. பிளாக் மாம்பா ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான உயிரினங்களை உணவாக உட்கொள்கிறது. நீளத்திலும் விஷத்திலும் ராஜநாகத்துக்கு இணையாக கருதப்படுகிறது. பிளாக் மாம்பா என்று அழைக்கப்பட்டாலும் பெரும்பாலும் இவை கருப்பு நிறத்தில் காணப்படுவது இல்லை. மேற்புறத்தில் ஆலிவ் நிறத்திலிருந்து சாம்பல் நிறத்திலும் அடிப்பகுதியில் வெளிர் நிறத்திலும் இருக்கும். ஆனால் இவற்றின் வாயின் உள்பகுதி கருப்பு நிறமாக இருப்பதால் இவை பிளாக் மாம்பா என அழைக்கப்படுகின்றன. பிளாக் மாம்பா தான் அச்சுறுத்தப்படும் போது கருப்பான வாயை அகலமாக திறந்து எதிரிகளிடம் எச்சரிக்கை கொடுக்கும். பிளாக் மாம்பாவின் தலைப்பகுதி முக்கோண வடிவத்தில் ஏறக்குறைய சவப்பெட்டியின் வடிவத்தில் இருக்கும். எளிதில் சுருண்டு கொள்ளக்கூடிய, வேகமாக ஊர்ந்து செல்லக்கூடிய, எதிரிகளை தாக்கி அழிக்கக்கூடிய வலிமையான உடலமைப்பை கொண்டது. இவை 8 அடி முதல் 14 அடி வரை வளரக்கூடியது. 11 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் தன்மை கொண்டது. தென் மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவின் புல்வெளிகள், மலைப்பரப்புகள் மற்றும் மரம் அடர்ந்த வனாந்தர பரப்புகள் உள்ளிட்ட இடங்களில் வாழும் பாம்புகள் மரக்கிளைகள், பாறை பொந்துகளில் வசிக்கவே விரும்புகின்றன. பிளாக் மாம்பா மனிதனின் ஓட்டத்தை காட்டிலும் அதிவிரைவாக ஊர்ந்து செல்லும் திறன் படைத்தவை. மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. சாதாரணமாக மூன்றில் ஒரு பகுதி உடலை தரையிலிருந்து உயர்த்தி ஓடும். இவை ஓடும்போது அச்சுறுத்தலுக்கு ஆளானால் சுமார் 4 அடி உயரத்தில் உடலை உயர்த்தி ஓடும். ஆனால் எதிரிகளிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவே தனது வேகமான ஓட்டத்தை பயன்படுத்தும். இரையை தேட வேகமான ஓட்டத்தை பயன்படுத்துவதில்லை. பகலில் வேட்டையாடச் செல்லும். கூட்டமாகவோ அல்லது ஜோடியாகவோ இரையை தேடச் செல்லும். இரையை தேடச் செல்லும் முன்னர் சூரிய ஒளிப்படும் மரக்கிளைகளில் சுருண்டு குளிர்காயும். கீரி குட்டிகள்தான் பிளாக் மாம்பாக்களின் முதன்மையான உணவாகும். பிளாக் மாம்பா பொதுவாக இளம் பாம்புகளையும் முட்டைகளையும் உணவாக உட்கொள்கின்றன. அடுத்த பாம்பின் நஞ்சுக்கு எதிர்திறனுள்ள பிளாக் மாம்பா பொதுவாக இளம் பாம்புகளையே தாக்குகின்றன.
பிளாக் மாம்பா தான் அச்சுறுத்தப்படும் போது ஆக்ரோஷமாக எதிர்கொண்டு பலமுறை எதிரியை தாக்கும். சிறிய பாலூட்டி இனங்கள், பறவைகள் மற்றும் பிற வகை பாம்புகளை உணவாக உட்கொள்கின்றன. பிளாக் மாம்பா கடிக்கும் முதல் கடியிலேயே எதிரியின் உடலில் விஷத்தை செலுத்திவிடும். அதன் பின்னர் எதிரி விழும் வரை காத்திருந்து உணவாக எடுத்துக்கொள்ளும். பெரிய அகன்ற தாடையை கொண்டிருப்பதால் பெரிய இரையை கூட லாவகமாக விழுங்கிவிடுகின்றன. இவை குளிர்காலத்தில் இனச்சேர்க்கையில் ஈடுபடுகின்றன. இனச்சேர்க்கையில் ஈடுபடும் பெண் மாம்பாக்கள் 6 முதல் 25 முட்டைகள் வரை இடுகின்றன. முட்டையிட்ட பின்னர் பெண் மாம்பாக்கள் முட்டைகளிடம் வராது. 3 மாதங்கள் கழித்து முட்டையிலிருந்து குட்டி பிளாக் மாம்பாக்கள் வெளிவருகின்றன. ஒவ்வொரு குட்டியும் 16 இன்ச்சு முதல் 24 இன்ச் நீளம் வரை இருக்கும். பிளாக் மாம்பாவின் விஷம் மிகவும் கொடியது. மனிதனை கொல்ல வெறும் 2 சொட்டு விஷமே போதும். முதல் சொட்டிலேயே நரம்பு மண்டலத்தை செயலிழக்க வைத்து பிறகு முடமாக்கிவிடும். பிளாக் மாம்பாவுக்கு விஷமுறிவு மருந்துகள் இருந்தாலும் பரவலாக கிடைப்பதில்லை. இதற்கு டிமாண்டுகளும் மிக அதிகம். பிளாக் மாம்பா கடித்த அடுத்த 20 நிமிடத்துக்குள் உயிர் பிரிந்துவிடும். அரிதான சில தருணங்களில் மட்டுமே பாதிக்கப்பட்டவர் 30 நிமிடங்கள் முதல் 3 மணி நேரம் வரை உயிரோடு இருக்க முடியும். ஒரே கடியில் 100 மில்லிகிராம் நஞ்சை எதிரியின் உடலில் செலுத்தும் தன்மை படைத்தது. அதில் சுமார் 10 மில்லிகிராம் கொடுத்தாலே சாதாரண மனிதன் இறந்து போக நேரிடும். உடலில் உள்ள தசைகளை இந்த நஞ்சு தாக்குவதால் உறுப்புகள் செயலிழந்து இறப்பு நேரிடும். இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.